ஹலோ வீவர்ஸ், நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு கல்யாணமா? என்னங்க சொல்றீங்க? அது உண்மையா? எங்க மனசெல்லாம் உடைச்சிட்டீங்க போங்க அப்படின்னு நடிகை கீர்த்தி சுரேஷையே கனவு கன்னியா நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சிங்கிள்ஸ் எல்லாமே யோசிப்பீங்க. இது என்ன மாயம் திரைப்படத்தின் மூலமா தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமான நடிகை கீர்த்தி சுரேஷ் தற்போது நிறைய வெற்றி திரைப்படங்களை கொடுத்தது மட்டும் இல்லாம தெலுங்கு திரையுலகிலையும் கலக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பிஸியா சினிமா உலகில வலம் வந்துட்டு இருந்த கீர்த்தி சுரேஷ் தற்போது தன்னுடைய திருமண வாழ்க்கை தொடர்பான ஒரு தகவலையும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துபாயை சேர்ந்த தொழிலதிபரான ஆண்டனி தட்டில் அப்படிங்கிறவர் தான் திருமணம் பண்ணிக்கொள்ள போறதா சொல்லியிருந்தாங்க. இவர் வேற யாரும் இல்லைங்க, நடிகை கீர்த்தி சுரேஷினுடைய நண்பராம். இவர்கள் ரெண்டு பேருமே 15 வருட காலமா காதலிக்கிறதாகவும் தற்போது இரு வீட்டாருக்கும் தெரிந்து கல்யாண ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் இந்த டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி திருமணம் நடைபெற போறதாகவும் தகவல்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இது குறித்து மேலும் ஆராய்ந்து பார்க்கும்போது கீர்த்தி சுரேஷின் எக்ஸ்தல பக்கத்தில் அவரும் அவருடைய வருங்கால கணவரும் நிற்கிற மாதிரியான ஒரு போட்டோவும் அது பக்கத்துல அவர்களுடைய திருமண அழைப்புதலையும் வைத்த மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்ன போட்டிருக்கிறாங்க. மக்களே, இப்ப சொல்லுங்க, உண்மையாலுமே கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய ஃபேனா இருந்தீங்களா இருந்தா உங்களுக்கு இந்த நியூஸ் ரொம்பவுமே வியப்பான ஒரு நியூஸா தானே இருந்திருக்கும்.